யாமறிந்த குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்க இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் தர அந்த விபூதி, குங்குமம் இந்த மாதிரி விஷயத்த வந்து இந்த சுவாமியோட அந்த பலிபீடம், வாகனத்து மேலே, அந்த கா கோவிலில் வந்து அந்த சுற்று சுவர்கள், அதாவது சன்னிதானத்தை சுற்றும் போது அந்த சுவர்கள், அதிலெல்லாம் வந்து போட்டு அசுத்தம் செய்யாதீங்க. அதுவே வந்து மிகப்பெரிய பாவம். நம்ம கோவிலில் வந்து பாவத்தை போக்க தான் வந்திருக்குமே தவிர பாவத்தை செய்ய இல்லை. தயவு செஞ்சு உங்களுக்கு குங்குமம் கொடுத்துருக்காங்க, அது கம்மியாக கொடுத்தாலும் நிறைய கொடுத்தாலும் அது ஒரு பொட்டலம் பண்ணி எடுத்துன்னு போங்க. எடுத்துன்னு போய் வீட்டில் இது பண்ணுங்க. இந்த மாதிரி இங்கே கொட்டாதீங்க. அப்படி நீங்கள் வேணான்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அந்த கோவிலில் அங்கங்கே கப்பு வச்சுருப்பாங்க, அந்த கப்பில் கொட்டுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி சுற்று சுவரில் கொட்டி அதை அசுத்தம் செஞ்சு கோவிலில் வந்து ஒரு அசுத்தமாக்காதீங்க. கோவில் சுத்தமாக இல்லைன்னு மட்டும் நம்ம சொல்கிறோம், ஆனால் அந்த சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு விஷயமும் செய்யறதில்ல. எல்லா இடத்துலையும் சன்னிதானத்தில், அதே போல் சுவாமியோட பாதத்தில், சுவாமி அந்த சுற்று சுவர்களை பாருங்கள். இங்கெல்லாம் எங்கே ப இந்த துவார பாலகர் பாதத்தில் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து கொட்டலாமா? இப்படி அசுத்தம் செய்கிறது வந்து நல்லதுக்கு இல்லை. பாவம் போக்கவே வந்து கோவிலுக்கு வரோம். தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சு திருப்பியும் வந்து பாவத்தை பெருக்கிருக்காதீங்க. நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு லைக் பண்ணு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.